Hello to everyone, எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் எல்லோரும் நலம். இன்றைய டே எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ எப்போ எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூஸ்டே அந்த எடுத்தது. டியூஸ்டே ஈவினிங் வந்து நம்ம எடுத்திருந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணலன்னா பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சிவனை வந்து தென்னாட்டுடைய சிவனை போட்டுறதுக்காக தான், சிவனை பார்த்து சுவாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் போயிருந்தோம். மக்களாகிய உங்களுக்கும் வந்து எல்லா வரங்களையும் கொடுத்து வாழ்வில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, சுவாமிக்கு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை தான் வந்து கும்பிடணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம விநாயகரை வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை பார்க்க போயிட்டோம். விநாயகர் வந்து இருந்தாங்க. நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் 3 ஓ கிளாக்கு. ஸோ வந்து கோவில் எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. நம்ம வந்து எதுவுமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் உள்ளே பூ வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை, வைக்க முடியல. ஸோ அதனால் வெளியில் இருந்து உள்ளே இது பண்ணேன். கரெக்டாக போய் விநாயகர்கிட்டயே வந்து இருந்து இதாயிருச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு சுவாமி இருந்தது. அந்த விநாயகருக்கு எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி நான் வந்து பிரார்த்தனை பண்ணேன். பிரார்த்தனை பண்ணிவிட்டு குட்டி இந்த சுவாமி இருந்துச்சு. அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களால் நான் வந்து பிரார்த்தனை பண்ணேன். பிரார்த்தனை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து எந்த சுவாமியை கும்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து துர்க்கை அம்மனை தான் வந்து நம்ம கும்பிட்றதுக்காக வந்து போயிருந்தோம். ராகு நேரத்தில் துர்க்கையை வந்து தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கைக்கு வந்து சுவாமி வந்து ஓப்பனில் தான் இருந்துச்சு. அந்த சுவாமிக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி இது பண்ணிட்டு நான் வந்து ஒரு ரோஸ் கொண்டு போயிருந்தேன், நம்ம வீட்டில் பூத்த ரோஸு. ஸோ அது வந்து சுவாமிக்கு வச்சுட்டு சுவாமி தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு அங்கே வந்து கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா மாடு வந்து இருந்துச்சு. கோசாலை அப்படின்ற இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே வந்து கோவில் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஜீவ சமாதி அப்படின்ற ஒரு இது இருக்குது. அங்கேயும் போய் சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு மனசுக்கு நிம்மதியாக துர்க்கைக்கு வந்து விளக்கு போட்டு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கைக்கு வந்து விளக்கு வச்சு எனக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்களும் வந்து சுவாமியை தரிசனம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏடிஎம் சுவாமியெல்லாம் தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு ஏடிஎம் போகலான்னு சொல்லிட்டு ஏடிஎம் போயிட்டு வீட்டுக்கு வந்து டின்னர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டின்னருக்காக வந்து நம்ம வீட்டில் இளம் கோகோனட் இருந்துச்சு. அதை கட் பண்ணி அதில் வந்து கத்திரிக்காயில் ஆட் பண்ணி நம்ம வந்து இது செய்யலாம், கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து நம்ம செஞ்சுருந்தோம். நல்லா வேக வச்சு அதில் வந்து ஆட் பண்ணி தண்ணி விட்டு வேக வச்சு கோகனட் வெந்து அதோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவல் கறி மாதிரியே இருக்கும்.
அதனால் நல்லா வணக்கி விட்டு அதில் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு நல்லா கெட்டியாக வரும்போது வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கறிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வேணால் ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட டின்னர் வந்து இப்படி தான். இதுக்கு வந்து நம்ம வந்து சப்பாத்தி, தோசை எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம அதுதான் செஞ்சு சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்திரிச்சதையும் ஒரே பனி மூட்டமாக இருந்துச்சு. என்னடா இது, நம்ம எங்கே தான் இருக்கோமா இல்லை எங்காவது வேறு எங்காவது இருக்கோமோ அப்படின்ற மாதிரி, ஊட்டி கொடைக்கானலில் இருக்கோமா, நைட்டோட நைட்டாக நம்ம ஊட்டி கொடைக்கானல் தூக்கிட்டு வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு யோசித்தோம், தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்து மார்னிங் 6:30 7 o'clock ஆயிடுச்சு. அப்போவே இப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரொட்டைன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டைன் ஒர்க்கு வந்து செய்யலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சாதம் தான் செய்யறதுக்காக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. தக்காளி சாதம்க்கு வந்து ஆயில் விட்டு தக்காளியை வந்து நல்லா வணக்கி விட்டாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாட்டுக்காக வந்து அதாவது வெஜிடபிள்ஸ் வந்து எதுவுமே இல்லை, தக்காளி மட்டும்தான் இருந்தது. சரி ஓகே தக்காளி சாதமே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து செஞ்சாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வணக்கி விட்டதுக்கப்புறம் வந்து அரிசி ரைஸ் ஆட் பண்ணி அது நல்லா இதாகும்போது நம்மகிட்ட இருக்க தழைகள், அதாவது புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் ஆட் பண்ணி விசில் போட்டாச்சு. அதுக்கு ஈக்குவலாக வந்து சைடிஷ் என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது கத்திரிக்காய் தான் வந்து இது வந்து நம்ம தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச கத்திரிக்காய், நம்ம தோட்டத்திலிருந்து காய்ச்சி அறுவடை பண்ண கத்திரிக்காய். சொத்தைகள் நிறைய இருந்துச்சு. சொத்தைகள் வந்து இருந்த அந்த கத்திரிக்காய் தான் வந்து ரொம்ப நல்லது. சொத்தைகள் இல்லாத காய்கள் வந்து உடம்புக்கு கெடுதல். ஸோ அப்படின்னு நம்ம வந்து சொத்தைகள் இருந்த காய் நம்ம தோட்டத்தில் காய்ச்ச காய் தான். ஸோ அதனால் நம்ம பார்த்து அதை கட் பண்ணி அதை நல்லா ஆயிலில் வணக்கி ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் வந்து புளியை வந்து ஆட் பண்ணி நல்லா கல்லாட்டை கெட்டியாக வரும்போது கெட்டி ஸ்டேஜ் வரும்போது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். தக்காளி சாதத்துக்கும் கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கும் அல்டிமேட் காம்பினேஷனாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you.